பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மிக முக்கியமான ஆவிக்குரிய தளத்தின் ரகசியத்தை குறித்து மிக முக்கியமான ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் முதலாவது ஆவிக்குரிய தளத்திலே முடிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு இந்த பூமிக்குரிய தளத்திலே அவைகள் வந்து சேருகிறது என்பது மிக முக்கிய மிக மிக பெரிய ரகசியமாக இருக்கிறது. ஆவிக்குரிய தளத்திலே எல்லாம் முடிவு செய்யப்படுகிறது. அங்கே என்ன முடிவு செய்யப்படுகிறதோ அந்த முடிவுகள் இங்கே வந்து சேருகிறது, பூமிக்குரிய தளத்திலே வந்து சேருகிறது. அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம், அதை நாம் அனுபவிக்கிறோம், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை வேத வெளிச்சத்திலே நாம் இன்றைய நாளிலே தியானிக்கப் போகிறோம். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் அவனோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள் என்று வாசிக்கிறோம். யவீருடைய மகள் மரண அவஸ்தையிலே இருக்கிறாள், மரிக்கும் தருவாயிலே இருக்கிறாள். அவன் வந்து இயேசுவிடத்திலே வந்து, நீர் வந்து உம்முடைய கையை வையும், அவள் பிழைப்பாள் என்று அவர் அவரிடத்திலே வருந்தி கேட்டுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு உடனே புறப்படுகிறார். அப்படி அவர் புறப்படும் முன்னே அவர் செய்த காரியம் வெளியே வெளியே அது தெரியாவிட்டாலும், எழுத்திலே எழுதப்படாவிட்டாலும், அவர் செய்த காரியம் அவள் மரண அவஸ்தையிலே இருக்கிறாள் என்கிற அந்த நேரத்திலே ஆவிக்குரிய தளத்திலே அவள் நித்திரையாய் இருக்கிறதாக, அவள் நித்திரையாய் இருக்கிறாள் என்பதை அவர் கண்டு அந்த இடத்திலே அவள் நித்திரையாக தொடர்ந்து இருக்கும்படியும் ஆண்டவர் போய் அவளை எழுப்பும்படியும் அதை அவர் முடிவு செய்து வைத்தார் என்பதுதான் ஒரு ஆவிக்குரிய ரகசியம். அவள் நித்திரையாய் இருக்கிறாள் என்று பின்னால் அவர் அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களோடு கூட பேசுகிறதை பார்க்கலாம். அதாவது அவர் புறப்பட்டு போகிறார். போகிற வழியிலே பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ வருகிறாள். அவள் தொ அவள் அவள் ஆடையின் நுனியை தொட்டு அற்புத சுகம் அடைகிறாள். அவள் அந்த சுகம் பெற்றதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அவள் சாட்சி சொல்லுகிறாள். அப்படி அவ அவ்வாறு அந்த காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், குமாரத்தி மரித்து போனாள் என்று தகவல் சொல்லுகிறார்கள். அதற்கு இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், முப்பத்தி ஆறாவது வசனம், அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இயேசு இவ யாவீரு வந்து தன்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள் என்று சொன்ன நிமிஷத்திலே ஆவிக்குரிய தளத்திலே அந்த மகளை கண்டு, அவள் நித்திரையாய் இருக்கிறதை கண்டு அவளுடைய எதிர்காலத்தை அப்படியே நிறுத்தி வைத்திருக்கிறார். அவள் மரிக்க அவர் அனுமதி கொடுக்கவில்லை. உலக பிரகாரமாக பூமிக்குரிய தளத்திலே அவள் மரித்து விட்டதாக அவர்கள் வந்து சொன்னாலும் இயேசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து என்ன செய்கிறார் என்றால், முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடு வருகிறதுக்கு இடம் கொடாமல் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுந்து புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். ஹல்லேலூயா. இயேசு ஆவிக்குரிய தளத்திலே எதை கண்டாரோ அதிலே உறுதியாய் இருந்தார். அவள் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாளோ. ஆவிக்குரிய தளத்திலே எதை உறுதிப்படுத்தினாரோ அதையே அறிக்கை செய்தார். அவள் மரிக்கவில்லை, அவள் நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொன்னாள். அவள் அவள் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொன்னதோடு நிற்காமல் அவள் கையை பிடித்து தூக்கிவிட்டார் என்று பார்க்கிறோம். அவளும் உயிரோடு எழுந்து அந்த குடும்பத்திற்கு சந்தோஷத்தை கொடுத்தாள் என்பதை நாம் பார்க்கிறோம். பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறுபெண் எழுந்து நடந்தாள். அவள் பனிரெண்டு வயதுள்ளவளாக இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஆவிக்குரிய தளத்திலே எல்லா காரியங்களும் முடிவு செய்யப்படுகிறதை இந்த நாளிலே நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்க விரும்புகிறார். நாம் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆவிக்குரிய தளத்திலே நம்முடைய காரியங்கள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய இடத்தினுடைய எதிர்காலத்தை குறித்து, சொந்தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய ஊருடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய தேசத்தினுடைய எதிர்காலத்தை குறித்து எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய தளத்திலே முடிவுகள் செய்யப்படுகிறதை அந்த ஆவிக்குரிய மனிதருக்கு காண்பிக்கிறார். அப்படி அவர்கள் பார்க்கும் பொழுது அதிலே என்ன மாற்றங்கள் வேண்டும் என்று விரும்புகிறோமோ, பார்க்கிற ம பார்க்கிற அந்த நபர், அந்த தீர்க்கதரிசி எந்த மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறாரோ அந்த மாற்றத்தை செய்து கொள்ள முடியும். ஒரு முறை அது அது முடிவாகி ஆவிக்குரிய தளத்தில் முடிவாகி பூமிக்குரிய தளத்திற்கு வந்துவிட்டால் அதை மாற்றம் மாற்றுவது மிகவும் கடினமான காரியம். ஏனென்றால் ஆவிக்குரிய தளத்திலே அது முற்றிலுமாக முடிவு செய்யப்படுகிறது, அதை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, கர்த்தரால் அது முத்திரையிடப்படுகிறது என்று சொன்னால் அதை மாற்றுவதற்கு இயேசு ஒருவரால் அன்றி, பிதா தேவ தேவாதி தேவனா தேவன் ஒருவரால் அன்றி வேறு ஒருவராலும் அதை மாற்ற முடியாது. வேத வசனத்தின்படி வேத வசனத்தின்படி என்னென்ன காரியங்கள் நடக்க நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவைகள் ஆவிக்குரிய தளத்திலே காட்டப்படுமானால் அதை ஒருவரும் மாற்ற முடியாது. ஆவிக்குரிய தளத்திலே காட்டப்படுகிற காரியங்கள் வேத வசனத்துக்கு ஒவ்வாததாக இருக்குமானால், வேத வசனத்தின்படி மாற்றக்கூடியதாக இருக்குமானால் அவைகளை நிச்சயமாக மாற்ற முடியும். எனவே பிரியமானவர்களே, ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆவி ஆவிக்குரிய தளத்துக்கு நம்மை கொண்டு போய் இந்த நம்முடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, நம்மை சுற்றியுள்ளவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து, சொந்தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து எல்லாவற்றையும் நமக்கு காண்பிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது அதில் என்ன மாற்றங்களை, என்ன நன்மையான மாற்றங்களை, என்ன நல்ல மாற்றங்களை நாம் கொண்டு வர விரும்புகிறோமோ, ஒரு சுகம் கிடைக்கிறதா, ஒரு பணவரவு, ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் இருக்கிறதா, இன்னும் எத்த என்னென்ன காரியங்களிலே மாற்றங்களை நீங்கள் விரும்புகிறீர்களோ, நாம் விரும்புகிறோமோ அத்தனை மாற்றங்களையும் ஆவிக்குரிய தளத்திலே நாம் கண்டு கர்த்தரிடத்திலே அதை உறுதிப்படுத்திக் கொள்வோமானால் அந்த காரியங்கள் பூமிக்குரிய தளத்திற்கு வரும் பொழுது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். எனவே பிரியமானவர்களே, இந்த நாள் முதல் ஜெபிக்கிறதுல மிகவும் கவனமாக இருப்போம். ஆவிக்குரிய தளத்திற்கு சென்று ஜெபிப்போம். ஆவிக்குரிய தளத்திலே கண்டு ஜெபிப்போம். அதில் நாம் காண்கிற ஒவ்வொரு காரியமும் இந்த பூமிக்குள்ளே வரும்பொழுது, இந்த பூமியின் தளத்துக்கு வரும்பொழுது அதை நாம் அனுபவிக்கப் போகிறோம், அதை நாம் அஹ், உணரப்போகிறோம், அதை நாம் அஹ், பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்கிற ஆர்வத்தோடு கூட ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.